Hello viewers, welcome back. நம்மளை சுத்தியும் ஏகப்பட்ட எதிர்பாராத விஷயங்கள் டெய்லியுமே நடந்துட்டு தான் இருக்கு. அதுல சில விஷயங்களை கேட்கும்போது இப்படியெல்லாம் நடந்திருக்கான்னு நம்மள ஆச்சரியத்துல உறைஞ்சு போக வைக்கும். அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம வீடியோல இதுவரை நீங்க பார்த்திருக்காத இந்த உலகத்தை சுத்தியும் நடந்த ரொம்பவே வித்தியாசமான விஷயங்களை தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்காகவே ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கேரளா வயநாடுல நடந்திருந்த சம்பவம் தான் இது. காட்டுப்பகுதி வழியா ரெண்டு பேர் பைக்ல போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்க மறைஞ்சிருந்த புலி காட்டுல வேட்டையாடுறதுக்காக மரத்துக்கடியில உட்காந்துட்டு இருந்த இவர் கேமராவை திருப்பும் போது பக்கத்திலே கரடி இருந்திருக்கு. கடல் சிங்கம் பக்கத்துல நின்று போட்டோ எடுக்க நினைச்சிருக்க அந்த லேடி இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வந்ததும் போடி அங்கிட்டு. பிளேயர்ஸ் வெளியே வரும்போது குழந்தைங்களுக்கு கை கொடுப்பாங்க. அப்ப இந்த பையன் ரொனால்டோ தன்னோட டீம் பிளேயர் தலையில ஐஸ் வாட்டர் ஊத்தி விட்டுட்டாரு. அமெரிக்கால ஒரு ஹைஸ்கூல் ரன்னிங் ஈவெண்ட்ல நடந்திருந்த சம்பவம் தான் இது. ரிலேவுடைய கடைசி லேப்ல இந்த லேடி ஃபினிஷ் லைனை நோக்கி வேகமா வரும்போது திடீர்னு கூட்டத்துல இருந்த ஒரு நாய் ட்ராக்ல ஓடி வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த நாயை பார்த்ததும் அங்கிருந்து எல்லாரும் சியர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பொண்ணு நமக்காக தான் கத்துறாங்களோன்னு கொஞ்ச நேரம் தப்பா நினைச்சிருக்கும்ல. பலாயிரம் லிட்டர் தண்ணீரை ஒரு ராட்சச கிரெயின் மூலியமா கார் மேல ஊத்துனா என்ன ஆகும்? தண்ணீருடைய ஃபோர்ஸ்ல கார் சில்லி சில்லியா நொறுங்கிடுச்சு. குஜராத்தோட ஒரு தெருவில் இரவு ஒரு மணிக்கு சிசிடிவில பதிவாயிருந்த சம்பவம் தான் இது. ஆள் நடமாட்டமே இல்லாத நேரத்துல அங்க நிறுத்தியிருந்த அந்த பைக் திடீர்னு தன்னாலே நகர்ந்து கீழே விழுந்திருந்தது. இதை பார்க்கவே ரொம்ப அதிர்ச்சியா தான் இருந்தது. அந்த பைக் எப்படி நகர்ந்ததுன்னு இதுவரை யாராலையும் விளக்கம் தர முடியல. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த பைக் எதனால நகர்ந்திருக்கும்? அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. வானத்துல முப்பதாயிரம் அடிக்கு மேல ரெண்டு ராட்சச ஏரோப்ளேன்ஸ் ஒன்னா பக்கத்து பக்கத்துல பறக்க வாய்ப்பு இருக்கா என்ன? கண்டிப்பா இல்லைன்னு தான் நினைப்பீங்க. ஆனா நிஜமாவே அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ஏர் கனடா பிளேன் இந்த பிளேனுக்கு பக்கத்துல ரொம்பவே க்ளோஸா பறந்துட்டு இருந்தது. அங்கிருந்து ஒரு ஒட்டகச்சிவிங்கிக்கு இந்த சின்ன பையன் இலைய உணவா கொடுத்துருக்கான். அதுவும் பாசமா தான் சாப்பிட்டுருக்கு. ஆனா இலைய கட்டியா பிடிச்சதுனால ஒட்டகச்சிவிங்கி சின்ன பையனா அப்படியே அலைக்கா தூக்கிடுச்சு. ரெண்டு பேரும் கொஞ்சம் பதறினாலும் நடந்த சம்பவம் அவங்களுக்கே சிரிப்பை தான் உண்டாக்கியிருக்கு. ஃபோர்ஸ் மூலியமா காத்த டிராவல் பண்ண வச்சு நெருப்பை அணைக்க முடியிற மாதிரி இங்க ஒரு ராட்சச மிஷின் மூலியமா ஸ்மோக் ரிங்கை உருவாக்கி எப்படி ஒரு அசத்தலான எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணியிருந்தாங்கன்னு பாருங்க.
Ten je krásný.
Force மூலியமா ஸ்மோக் ரிலீஸ் ஆனதும் கிட்டத்தட்ட அறுபது மீட்டர் டிராவல் பண்ணி அந்த பாக்ஸஸை தள்ளி விட்டு இருந்தது. இதை பார்க்கவே வியப்பா தான் இருக்கு. தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறது சிலருக்கு ஹாபியா இருக்கும். அதே மாதிரி பனி நிறைஞ்ச பகுதியில மீன் பிடிக்க ட்ரை பண்ணும்போது நம்பவே முடியாத ஒரு விஷயம் நடந்திருந்தது. இது ரஷ்யால ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்த சம்பவம் தான்.
Смотри, смотри, смотри. Ебать, он нас хуярит. Гейзер рыбный.
மீன் பிடிக்கிறதுக்காக உருவாக்குன ஒரு சின்ன ஓட்டைக்குள்ள இருந்து தன்னாலே ஏகப்பட்ட மீன்கள் வெளியே வர்றது பதிவாகி இருந்தது.
Дырку надо сделать, нахуй. Надо их ловить, пока он... Ну да, покажу, воды.
Вот там и живет, вот он.
Да-да-да, вот надо воды набрать.
அதுல குட்டி மீன்ல இருந்து பெரிய அளவு மீன் வர வெளியே வந்திருந்தது. டெல்லியில நடந்த சம்பவம் தான் இது. டெல்லியுடைய கூட்டமான பகுதியில ஒருத்தன் இந்த லேடியை டீஸ் பண்ணியிருக்கான். ஓரளவுக்கு மேல தாங்க முடியாம அந்த இடத்துலயே அவனை சட்டையை பிடிச்சு கேட்டு வெளுத்தெடுத்திருக்காங்க.
को सोच के तुम क्या क्या समझते हो?
இது அவன் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டான். இனிமே அவன் வேற எந்த பொண்ணையும் டீஸ் பண்ணணும்னு நினைச்சு கூட பார்க்க மாட்டான். காட்டெருமைங்க ரொம்பவே பலம் வாய்ந்தது. அதுங்க எதிர்த்து நின்னா எதிரி அவ்வளவுதான். அப்படி ஜிம்பாப்வேயுடைய ஹவாங்கி நேஷனல் பார்க்ல நடந்த சம்பவம் தான் இது. வேட்டையாடுறதுக்காக சிங்கக்கூட்டம் காட்டெருமைகளை துரத்தும் போது அதுல உள்ள ஒரு குட்டி தனியா மாட்டிக்கிச்சு. அதை தூரத்துல இருந்து பார்த்த தாயெருமை கோபத்தோட உச்சத்துக்கே போய் அந்த சிங்கங்களை எதிர்த்து நின்று தன்னோட குட்டியை காப்பாத்திருந்தது. அடுத்த தருணத்துக்காக காத்திருந்த சிங்கங்களை மொத்த காட்டெருமை கூட்டமும் சேர்ந்து விரட்டி இருந்தது. கடல் சிங்கம் அந்த அளவுக்கு ஆக்ரோஷமானது கிடையாது. அது கிட்ட செல்ஃபி கூட நீங்க எடுக்கலாம். ஆனா அது தூங்கும் போது டிஸ்டர்ப் பண்ணா. அலாஸ்காவுடைய குளிர் பிரதேசத்துல இவர் வச்சிருந்த சூடான காஃபியை என்ன பண்ணிருந்தாருன்னு பாருங்க.
அதை மேலே ஊத்தின அடுத்த செகண்டே வேப்பர் ஆயிடுச்சு. ரொமானியா காட்டுப்பகுதியில் ஒரு லேடி வழியில கரடியை பார்த்ததும் காரை நிறுத்தி கரடி கிட்ட போய் போட்டோ எடுக்க ட்ரை பண்ணியிருந்தாங்க.
Bă, filmează. Deci filmează să moară dacă nu. Uite cum stă cu mâna proastă.
கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்த அந்த கரடி திடீர்னு அந்த லேடியை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணிடுது. அந்த லேடி தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடிடுறாங்க. ஒரு நிமிஷம் அதை கேளுங்க. நம்ம சேனல் வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ற நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்றது இல்ல. நாங்க உங்களை சிரிக்க வச்சு என்டர்டெயின் பண்ண ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் வீடியோஸ் பண்றோம். இன்னும் அடுத்தடுத்து பெஸ்ட்டாக கொடுக்க எங்களை சப்போர்ட் பண்ற விதமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒருத்தர் தன்னோட கார் மேல ஏறின பூனையை பயம்படுத்துறதுக்காக கால்னால கண்ணாடியை உதைச்சாரு. முதல் தடவை பூனையும் பயந்தது. ஆனா ரெண்டாவது முறை அதை பண்ணும்போது என்ன நடந்ததுன்னு பாருங்க. கார் கண்ணாடியில பெரிய கிராக்கே விழுந்துடுது. அவரையும் சாமர்த்தியமாக தாண்டி விட்டார். அட கோல் கீப்பரையும் தாண்டிட்டாருப்பா, அதை கோல் ஆக்கிடுவாரா? சரியா தப்பா அடிச்சிட்டாரு. ரெண்டு ரக்கூன்ஸ் காட்டு வழியா கிராஸ் பண்ணும்போது அங்க பதுங்கி இருந்த முதல்ல அதை இரையாக்க நினைக்கும் போது லக்கியா தப்பிச்சிடுச்சு. பைக்ல ஒத்தையடி பாதையில வந்தவரை ஓட விட்டுருந்தது இந்த ஆடு. கண்டிப்பா இதை கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருந்துக்க மாட்டாரு. ஆஃப் ரோட்ல சைக்கிள் ஓட்டிட்டு போகும்போது இவரை திடீர்னு பின்னாடி கரடி துரத்த ஆரம்பிச்சிருச்சு. வெள்ளத்தினால ஏற்படுற விளைவுங்கிறது ரொம்பவே மோசமா இருக்கும். சில செகண்ட்ஸ்ல அந்த இடமே நில குலைஞ்சு போயிடும். அப்படி ஒரு பயங்கரமான வெள்ளத்துல கரையோரம் இருந்த இந்த வீட்டுக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்க. அங்கிருந்த மக்கள் கண் முன்னாடியே அந்த முழு வீடும் அப்படியே வெள்ளத்துல மூழ்கி இருந்தது. அதை பார்க்க ரொம்பவே அதிர்ச்சியா தான் இருந்தது. கலிபோர்னியாவுடைய கடல் பகுதியில் நடந்த நிகழ்வு தான் இது. அங்க பேட்டர்சன்கிறவர் தான் ஃப்ரெண்ட்ஸோட போட்டிங் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு டால்பின் கூட்டம் அவரை கடந்து போயிருந்தது. உடனே அதை அவர் கேமரால ரெக்கார்ட் பண்ணியிருந்தாரு. இந்த காட்சியை பார்க்கவே ரொம்ப அழகாவும் வியப்பாவும் இருக்குல்ல. டிக்டாக் பண்ணும்போது ஏகப்பட்ட காமெடியான விஷயங்கள் நடந்திருக்கும். ஆனா இந்த லேடிக்கு நடந்ததை என்ன சொல்றதுன்னு தெரியல. டிக்டாக் வீடியோ எடுக்கிறதுக்காக ரெடி ஆகும்போது அவங்க கையில இருந்த போனை ஒழுங்கா பாக்கெட்ல வைக்க மறந்துடுறாங்க.
ஆட ஆரம்பிச்ச அடுத்த செகண்ட்லயே போன் பாக்கெட்ல இருந்து தவறி கீழே விழுந்துடுது. கடலுக்குள்ள எதிர்பாராத விதமா இப்படி ஒரு விஷயம் நடந்தா எப்படி இருக்கும்? கண்டிப்பா இது ஒன்ஸ் இன் லைஃப் டைம் மூமெண்டா இருந்திருக்கும். அந்த என்னடா ஃபுட்பால் ஸ்டேடியத்துக்குள்ள ட்ரெயினை விட்டுருக்கீங்க? ஆப்பிரிக்கன் வைல்ட் டாக்ஸ் ரொம்பவே ஆபத்தான விலங்கு. அதுங்க ஒன்னா சேர்ந்து குரூப்பா தான் அட்டாக் பண்ணும். அந்த நேரத்துல முன்னாடி இருக்கிறது எவ்வளவு பெரிய விலங்குன்ற பயமே இருக்காது. அப்படிப்பட்ட வைல்ட் டாக்ஸ் கிட்ட தன்னோட குட்டியோட தனியா மாட்டிக்கிட்ட சிங்கம் இதுங்க என்ன பண்ணிட போகுதுன்னு அசால்ட்டா நின்னுட்டு இருக்கும்போது தான் கூட்டத்தோட சுத்தி வளைச்சு சிங்கத்தையே வேட்டையாட நினைச்சுதுங்க. தனியா அந்த வைல்ட் டாக்ஸ் எதிர்த்தாலும் அதனால முடியல. எல்லா சைடுல இருந்தும் அட்டாக் பண்ணியிருந்தது. சிங்கத்துக்கே சில நேரத்துல தப்பிச்சு ஓடுற நிலைமை ஏற்பட்டிருக்குன்னா பாத்துக்கோங்க, அதுவும் நாய்களால. சைனாவுடைய ஜியான்டாய்ங்கிற சிட்டியில் நடந்த ஆச்சரியமான சம்பவம் தான் இது. அங்க உள்ள ஒரு ரோட்ல வழக்கம் போல வண்டிகள் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு காருங்க அந்த இடத்துல மிதக்க ஆரம்பிச்சிருக்கு. சுத்தி இருந்த எல்லாரும் என்ன நடந்ததுன்னு தெரியாம மிரண்டு போயிடுறாங்க. ஏன் அந்த காருங்க எல்லாம் திடீர்னு அந்த இடத்துல மிதக்க ஆரம்பிச்சது? எதுவும் அமானுஷமா இருக்குமா என்ன? அதான் இல்ல, இந்த இடத்த ரோட் கிளீன் பண்ற இந்த ட்ரக் கிராஸ் பண்ணும்போது கீழே கட்டாய் கிடந்த ஸ்டீல் கேபிள் ஒண்ணு உள்ள சிக்கி இருக்கு. அது இழுத்த ஃபோர்ஸ்ல தான் இந்த காருங்க அந்த இடத்துல பறந்துருக்கு. பிளேயர்ஸ் எல்லாம் இவர் பாலை இங்க தான் அடிக்க போறாருன்னு ரெடியா நின்னுட்டு இருந்தாங்க. ஆனா அவர் அடிச்சது, இவனெல்லாம் டீம்ல எடுக்காதீங்கன்னா கேக்குறீங்களாடா? அந்த கார்ல இருந்தவங்க ரொம்பவே லக்கின்னு தான் சொல்லணும். கொஞ்சம் தள்ளி அந்த பாறை விழுந்திருந்தாலும் நிலைமையே வேற. அதே மாதிரி மலைப்பாதையில போகும்போது இது மாதிரியான சம்பவங்கள் நிறையவே பதிவாகி இருக்கு. இந்த லேடியுடைய மொபைல் தண்ணிக்குள்ள விழுந்துடுச்சு. அதை எடுத்து கொடுத்தது யாருன்னா, இதை பார்க்கும்போது டால்பின்ஸ் எப்படி கூட பண்ணுமான்னு ஆச்சரியமா இருந்தது. ஒரு பாறையை ரெண்டா பழக்கிறதுங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. ஆனா அதை இங்க ஒருத்தர் எவ்வளவு ஈஸியாவும் பெர்ஃபெக்டாவும் பண்ணியிருந்தாருன்னு பாருங்க.
நிஜமாவே நம்ப முடியாத ஒன்னா இருக்குல்ல. இவருடைய இந்த ஸ்கில்லுக்கு ரியலாவே ஒரு ஹேட்ஸ் ஆஃப். ஆனா ஜப்பான்ல உள்ள இந்த கேர்ளுடைய பஞ்சிங் ஸ்பீட் எந்த அளவுக்கு வேகமா இருந்ததுன்னு நீங்களே பாருங்க. அந்த கேர்ள் பஞ்ச் பண்ணாங்களான்னு தானே நினைக்கிறீங்க. அவங்க கையில ராவி இருந்த அந்த பவுடருடைய தடம் அதுல பதிஞ்சிருந்தது. ஜப்பான்ல இந்த கேர்ளை ஹை ஸ்பீட் பஞ்சிங் கேர்ள்னு தான் சொல்லுவாங்க. இந்த இடம் ஏதோ நிலநடுக்கம் வந்து விரிசல் விட்ட மாதிரி இருக்குல்ல.
Around.
அதான் இல்ல, அதெல்லாம் எறும்புங்கன்னா நம்புவீங்களா?
All ants. Can you believe that? The whole thing is ants. Check this out. This is how far it goes. It goes under the ground here, gets up, keeps going. Literally, look at this. They're all ants.
இவர் அதை குடிச்சிட்டு துப்புறதை பார்த்தா எனக்கு வேற என்னமோ தோணுது. ஒரு முதலையை குறி வச்சு பதுங்கிருந்த ஜாகுவார் எப்படி பாஞ்சு போய் அந்த முதலையை வேட்டையாடுச்சுன்னு பாருங்க. அதோட கோட்டைக்குள்ளே புகுந்து அதை வேட்டையாடும்னு எதிர்பார்த்திருக்காதுல்ல. புஷ்அப்ஸ் நார்மலான ஒரு எக்ஸசைஸ் தான். அதை ஒரு கையில் எடுத்து பார்த்துருப்போம், ஏன் ஒரு விரல்களால் எடுக்கிறது கூட பார்த்துருப்பீங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு புஷ்அப்பை பார்த்திருக்க வாய்ப்பே இல்லை. இந்த வீடியோல ரஷ்யன் ஆர்மி பர்சன் ஒருத்தர் முதல்ல நார்மலா புஷ்அப் எடுக்க ஆரம்பிச்சு அடுத்து ஒரு கையில எடுத்த இவர் திடீர்னு எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம புஷ்அப் எடுத்திருந்தாரு. புவியீர்ப்புக்கே சவால் விடுற மாதிரி இப்படி பண்றதுங்கிறது சாத்தியமே இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி இதை பண்ணிருப்பாங்க? இதுக்கு பின்னாடி எதுவும் ட்ரிக் யூஸ் பண்ணிருப்பாங்களா? அது உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. யாராச்சும் பீஸாவை வீட்டுக்கு ஆர்டர் பண்ணி சாப்பிடுவீங்களா? இதை பாருங்க. லிஃப்ட்ல உள்ள கேமரால பதிவான ஒண்ணுதான். இதுல பீஸா டெலிவரி காய் பாக்ஸை ஓபன் பண்ணி மேல இருக்கிற டாப்பிங்ஸை வேக வேகமா சாப்பிடுறாரு. டெலிவரி பண்ண வேண்டிய பீஸாவை சாப்பிட்டுட்டு தான் கொடுப்பாங்களா என்ன? அவர் உள்ளதான் யாருமே இல்லைன்னு நினைச்சிருக்காரு. ஆனா தலைக்கு மேல இருக்கிற கேமராவை மறந்துட்டாரு. அடுத்த டைம் நீங்க எப்போவாவது பீஸா ஆர்டர் பண்ணும்போது டாப்பிங்ஸ் கம்மியா இருந்துச்சுன்னா என்ன நடந்திருக்குன்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. தாய்லாந்து எடுக்கப்பட்ட இந்த வீடியோ உண்மையிலே உங்க மனசை கரைஞ்சு போக வைக்கும். ஒரு நாய் தரையில இருந்த மீன் மேல தண்ணீரை ஊத்தி அதை காப்பாத்த நினைக்குது.
அதோட மீனை டச் பண்ணி அது உயிரோடு இருக்கானோ செக் பண்ணவும் செஞ்சுது. டாகுடைய இந்த கைண்ட் ஆட்டிடியூட்னால இந்த வீடியோ உலகம் ஃபுல்லா பேசப்பட்டு ரொம்பவே வைரலாகி இருந்தது. இது கேமராவில் பதிவான ஒரு பெஸ்ட் ஃபயர் ஒர்க்குனே சொல்லலாம். வானத்துல ரொம்பவே அழகா லேடரை ஃபார்ம் பண்ணியிருந்தது. பார்க்கறதுக்கு அழகாவும் வியப்பாவும் இருக்குல்ல. வர தீபாவளிக்கு யாரெல்லாம் இந்த மாதிரி ஒரு வெடியை விடணும்னு ஆசைப்படுறீங்க? இரவு நேரத்துல விலங்குகளோட கண் லைட்டுக்கு க்ளோ ஆகும். அதை பார்க்க கொஞ்சம் பயமா தான் இருக்கும். இங்க ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல ஒரு ரக்குன் கூட்டமே நின்றுட்டு இருந்தது.
You see all the look, you can see all the eyes. <laughs> Look at all their eyes. That is so funny.
அதுங்க கண்ணு மட்டும் எப்படி க்ளோ ஆகி தெரியுதுன்னு பாருங்களேன்.
Oh.
கோல்ட் ஃபிஷ்லாம் நம்ம டேங்க்ல இந்த சைஸ்ல தான் பார்த்துருப்போம். ஆனால் பிரான்ஸுடைய ப்ளூ வாட்டர் லேக்ல ரீசெண்டாக முப்பது கிலோ எடையுடைய ராட்சச கோல்ட் ஃபிஷ்ஷை இவர் பிடிச்சிருந்திருக்காரு.
Coming in.
இது ரஷ்யாவில் எடுக்கப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் தான். அங்க இருக்கக்கூடிய பனிப்பகுதியில ஒருத்தர் தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிருக்காரு. அவர் பிடிச்ச மீனை அங்கேயே ஓரமா வச்சுட்டு நகர்ந்ததும் என்ன நடந்ததுன்னு பாருங்க. அந்த தூண்டில் கொக்கி மீனுடைய வாயில தான் மாட்டி இருந்திருக்கு. அவர் இனி அந்த மீனால எதுவும் செய்ய முடியாதுன்னு நினைச்சு நகர்ந்த சில நொடிகள்ல அந்த மீன் துள்ளி நகர்ந்து மறுபடியும் அந்த ஓட்டைக்குள்ள குதிச்சு எஸ்கேப் ஆயிடுது. அன்லக்கி மொமெண்ட் என்னன்னா அந்த மீன் அவருடைய தூண்டிலையும் தண்ணீருக்குள்ள கொண்டு போயிடுது. இப்படி நடக்கும்னு அவர் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. ஒவ்வொரு பிளேயரும் கஷ்டப்பட்டு கோல் போட்டு பார்த்திருப்போம். ஆனா இவர் என்ன பெட்டக்ஸை வச்சு அசால்ட்டா கோல் போட்டு போயிட்டாரு. இதை ஏதோ இங்கிலீஷ் படத்துடைய கிராபிக்ஸ் காட்சின்னு நினைச்சிடாதீங்க. இது உண்மையிலே மெக்சிகோல நடந்த சம்பவம் தான். நடுக்கடலில் உள்ள கேஸ் பைப்லைன் லீக் ஆகி அதனால இப்படி ஒரு பயங்கரமான நெருப்பு உருவாகி இருந்தது. இதை பார்க்க நடுக்கடல்ல எரிமலை வெடிச்ச மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் போராடி இதை கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்திருந்தாங்க. நம்ம நார்மலான சைஸ்ல வவ்வால பார்த்துருப்போம்.
Hmm?
ஆனா இங்க பாருங்க, வவ்வால் என்ன ஒரு சைஸ்ல இருக்குன்னு.
Isn't he cute?
Oh, I love them. Oh my goodness.
Pretty impressive.
Time out ஆகுற நேரத்துல கேஷுவலா தூக்கி போட்ட பால் டைமர் ரிங் ஆனதும் அந்த கூடைக்குள்ள விழுந்துடுது.
That thing took forever.
எட்டுக்கால் பூச்சி வலையெல்லாம் ஏதோ ஒரு மூலையில சின்னதா இருக்கிறது தான் பார்த்துருப்போம். ஆனா ஆஸ்திரேலியாவுடைய கிப்ஸ்லாண்டுங்கிற இடத்துல நடந்த சம்பவம் நம்மளை ஆச்சரியத்துல உறைஞ்சு போக வைக்கும். ஆமா, அந்த இடம் ஃபுல்லாவே லட்சக்கணக்கான சிலந்திங்க ஒன்னா சேர்ந்து ஒரு ராட்சச வலைய உருவாக்கி இருந்திருக்கு. அந்த இடமே சிலந்தி வலை போர்வையால கவர் பண்ண மாதிரி தான் இருக்குல்ல. இப்படிப்பட்ட வித்தியாசமான சம்பவங்களும் நம்மளை சுத்தி நடக்க தான் செய்யுது. கராத்தேலாம் ஏன் வெளியே வச்சு கத்துக்கிறாங்கன்னு இதை பார்த்தப்பறம் தான் தெரியுது. என்னப்பு மொத்த சீலிங்கும் சின்ன பின்னமாக்கி வச்சிருக்கீங்க. இந்த சீலிங்கை ரிப்பேர் பார்க்கறது அர்த்தமே இல்லைல்ல. இங்க ஒருத்தர் ரெண்டு விரல்களால முழு உடம்பையே பேலன்ஸ் பண்ணியிருந்தாரு. சாதாரணமா கைகளால நம்ம உடம்ப தலைகீழா பேலன்ஸ் பண்றதே கஷ்டம். நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல உலகத்திலேயே ரெண்டு பேரால மட்டும்தான் இந்த ட்ரிக்கை பண்ண முடிஞ்சுது. அதுல இவரும் ஒருத்தர். அர்த்தராத்திரியில தண்ணிக்குள்ள கேட்ஃபிஷை தேடி போயிருக்காங்க.
Just going on a little stroll through the Everglades. Nothing too exciting. Oh, what's that? Oh, it's a big lizard.
ஆனா அவங்க கண்டுபிடிச்சது இங்க இவர் பண்றத பாருங்க. ஃப்ரண்ட் வீல அந்த இடத்துல பறக்க விட்டிருந்தாரு. அமேசிங்ல. பிளேயர் கோல் போட ட்ரை பண்ணும்போது அடப்பாவி சப்ஸ்டியூட் மாத்தும் போது இந்த பிளேயர் பண்ணதை பாருங்க.
என்ன கண்ணு கூசுது? என்ன இது?
ஹைஃபை கொடுக்குறேன்னு கண்ணை குத்தி விட்டுட்டாரு. என்ன மிதக்குதுன்னு தெரியல, ஆனா பார்க்க வித்தியாசமா இருந்தது. ஃபுட்பால் பிளேயர்ஸ் எல்லாம் நல்ல ஆக்டர்ஸும் கூட. அவங்க பண்ற ஆக்டிங்க்கு ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம். ரெஃபரி சும்மா தொட தான் செஞ்சாரு. மனுஷன் விட்டாரு பாருங்க ஒரு ஆக்டிங்.
O Deyverson simulou uma pancada do juiz.
இந்த புலி தண்ணியில இருந்த அந்த வாத்தை பிடிக்க ட்ரை பண்ணும்போது சுலபமான இறம் தான் நினைச்சது. ஆனா என்ன நடந்ததுன்னு பாருங்க. புலி பதுங்கி அதை பிடிக்க ட்ரை பண்ணும்போது அது அசால்ட்டா மூழ்கி அந்த பக்கம் வழியா எஸ்கேப் ஆயிருந்தது.
என்ன இங்கிருந்தது காணோம்?
என்னையா பிடிக்க பாக்குற?
அதே மாதிரி ஒரு நேஷனல் பார்க்ல புலிங்களுக்கு உணவா வாத்தை கொடுத்துருக்காங்க. அதை பிடிக்க நடந்த காமெடி இருக்கே.
கடைசியா நாலு புலி ஒன்னா சேர்ந்தும் அந்த வாத்தை பிடிக்க முடியல. தம்ம துண்டு பறவை புளிக்க தண்ணி காட்டிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஸ்க்ரீனில் தெரியுற இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோ இருந்து பார்ப்போம். அது வரைக்கும் பை பாய்.